வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். ஜனாதிபதி தொடர்ந்தும் பொய் வாக்குறுதிகளை வழங்கி வருவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மகரகம பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கையூட்டல், ஊழல் ஒழிக்கப்படும், எரிபொருள் விலை குறைக்கப்படும் என தற்போதைய ஜனாதிபதி சகல தேர்தல் மேடைகளிலும் கூறினார். எரிபொருள் விலையை குறைத்து மக்களுக்கு சலுகைகளை தருவதாக கூறிய அவர் தற்பொழுது மக்களை ஏமாற்றி வருகிறார். தற்பொழுது மின்சார கட்டணத்தை முப்பத்தி மூன்று சதவீதம் குறைக்க உள்ளதாக ஜனாதிபதி மற்றும் ஒரு வாக்குறுதியை வழங்கியுள்ளார். இதனை நிறைவேற்றுவதற்கு நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை தேவையில்லை. எனினும் அவர் அதனை முன்னெடுக்காமல் அதனையும் பொய்யான வாக்குறுதியாக மாற்றி வருகிறார். சர்வதேச நாணய நிதியத்துடன் இரண்டு தடவைகள் பேச்சுவார்த்தைகளை நடத்திய போதிலும் வரிகளை குறைப்பதற்கோ அல்லது சலுகைகளை வழங்குவதற்கோ தற்போதைய அரசாங்கத்தால் முடியாது போயுள்ளது. எனவே சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட கடன் வசதி தொடர்பான மீளாய்வை கூட அவர்கள் பிற்போட்டுள்ளன என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். சுன்னாகம் பகுதியில் இடம்பெற்ற விபத்து ஒன்றை அடுத்து ஏற்பட்ட மோதல் சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்கு அமைய சுன்னாகம் காவல் நிலையத்தில் நான்கு உத்தியோகத்தர்கள் பணியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணத்திலிருந்து காங்கேசன்துறை நோக்கி பயணித்த உந்துருளி ஒன்று நேற்று முன்தினம் சுன்னாகம் பகுதியில் முன்னால் பயணித்த வாகனம் ஒன்றை முந்திச் செல்ல முற்பட்ட போது எதிர் திசையில் வந்த வேன் ஒன்றுடன் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் காயமடைந்தவர்களில் இரண்டு காவல்துறையினரும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து குறித்த பகுதிக்கு சிவில் உடையில் வந்த காவல்துறையினர் விபத்துக்குள்ளானவர்களுக்கு உதவி செய்ய முற்பட்டுள்ளனர். இதன்போது வேனில் வந்த தரப்பினருக்கும் காவல்துறையினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் விபத்துக்குள்ளான காவல்துறை உத்தியோகத்தர்கள் தெல்லிப்பளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் ஒருவர் சிகிச்சை பெற்று வெளியேறியதாகவும் மற்ற உத்தியோகத்தர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரம் விபத்துடன் தொடர்புடைய வேனின் சாரதி உட்பட இருவரும் கைது செய்யப்பட்டு எதிர்வரும் திங்கட்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய முன்னெடுக்கப்பட்ட ஆரம்ப கட்ட விசாரணைகளை அடுத்து சம்பவத்துடன் தொடர்புடைய சுன்னாகம் காவல் நிலையத்தின் நான்கு உத்தியோகத்தர்கள் பணியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. தேர்தல் நடவடிக்கைகள் காரணமாக எதிர்வரும் புதன் மற்றும் வியாழன் ஆகிய இரண்டு தினங்களுக்கு நாடு தழுவிய ரீதியில் உள்ள அனைத்து பாடசாலைகளையும் மூடுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. எதிர்வரும் திங்கட்கிழமை பதினெட்டாம் தேதி மீண்டும் பாடசாலைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன. வாக்களிப்பு நிலையங்களாக பயன்படுத்தப்பட உள்ள பாடசாலைகள் அந்த பிரதேசத்திற்கு பொறுப்பான கிராம உத்தியோகத்தர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் பொது தேர்தலை முன்னிட்டு நவம்பர் பதினான்கு மற்றும் பதினைந்தாம் திகதிகளில் நாடு தழுவிய ரீதியில் மதுபான சாலைகள் மூடப்படும் என மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் எதிர்வரும் நவம்பர் பதினான்காம் திகதி பொது தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் பதினைந்தாம் திகதி போயா தினமாக இருப்பதால் இவ்விரு நாட்களிலும் பல்பொருள் அங்காடிகள் மூடப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தேர்தல் காரணமாக நாடு தழுவிய ரீதியில் மதுபான சாலைகள் மூடப்படும் தினங்களில் விதிமுறைகளை மீறி சட்டவிரோதமான முறையில் செயல்படும் மதுபான சாலைகளுக்கு சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்துமாறு காலால் ஆணையாளர் நாயகம் அறிவுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் யாழ் மாவட்ட அமைப்பாளராக கீதநாத் காசிலிங்கம் நியமிக்கப்பட்டுள்ளார். அந்த கட்சி தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்சவினால் குறித்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் எதிர்காலத்தில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் நடைபெறும் பரப்புரைகள், பொதுக்கூட்டங்கள், மேம்பாட்டு பணிகள் மற்றும் ஊடகங்களுக்கான கருத்துக்கள் உள்ளிட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் கட்சி சார்ந்த அனைத்து செயல்பாடுகளும் கீதநாத் காசிலிங்கத்தின் மேற்பார்வையின் கீழே நடைபெறும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரித்தானியாவின் சனல் நாலு ஊடகத்தில் ஒளிபரப்பப்பட்ட ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதல் தொடர்பான ஆவணப்படத்தில் அசாத் மௌலானா என்ற நபர் தெரிவித்த சர்ச்சைக்குரிய உள்ளடக்கங்கள் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இது தொடர்பான விசாரணைகளை கொழும்பு கோட்டை நீதிவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்திடம் அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வன்னி மாவட்டத்தில் தமது அணிக்கான ஆதரவு அதிகரித்துள்ளதாக உதயபந்து சின்னத்தில் சுயேட்சை நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிடும் ஜே ஸ்ரீரங்கா தெரிவித்துள்ளார். கடந்த கால அரசியல் தலைவர்களின் செயல்பாடுகள் மீது மக்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். கடந்த காலங்களில் மக்களுக்கு சேவை செய்யாத பலர் தற்பொழுது வாக்கு கோரி மக்களிடம் செல்கின்றனர். தமிழ் தேசியம், இறையாண்மை உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் கருத்துரைக்கின்ற தரப்பினர் மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை கோருகின்றனர். அவ்வாறானவர்கள் மீது மக்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். அதே நேரம் கடந்த காலங்களில் நான் செய்த பணிகள், நாடாளுமன்றத்தில் ஆற்றிய உரைகள் உள்ளிட்டவைகளின் அடிப்படையில் மக்கள் மத்தியில் எமக்கான அலை அதிகரித்துள்ளது. நாம் போட்டியிடுகின்றோம் என அறிந்துள்ள பலர் எமக்கான ஆதரவை வெளிப்படுத்துகின்றனர். எவ்வாறாயினும் எமது உதைபந்து சின்னத்தை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதில் நிதி வசதி உள்ளிட்ட சிக்கல்கள் உள்ளன. இன்று பல வேட்பாளர்கள் நாளொன்றுக்கு பதினான்கு லட்சம் முதல் இருபது லட்சம் ரூபாய் வரையில் வாகனங்களுக்காக செலவிடுகின்றன. எமக்கு அந்த வசதி கிடையாது. எம்மிடம் காணப்படும் நிதியை கொண்டே மக்களிடம் பிரச்சாரம் செய்கின்றோம். இன்று வன்னி மாவட்டத்தில் வானொலி, தொலைக்காட்சி உள்ளிட்ட வசதிகள் இல்லாத மக்கள் இருக்கின்றன. அவர்களுக்கு உரிய இருப்பிடங்கள் கூட இல்லை என வன்னி மாவட்டத்தில் உதயபந்து சின்னத்தில் சுயேட்சை நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிடும் ஜே ஸ்ரீரங்கா தெரிவித்துள்ளார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் இடம்பெற்ற குற்ற செயல்கள் தொடர்பில் உடனடியாக விசாரணைகளை ஆரம்பித்து ரோகன விஜயவீர உட்பட உயிரிழந்த ஜேவிபி உறுப்பினர்களுக்காக நீதியை பெற்றுக் கொடுக்குமாறு முன்னிலை சோசலிச கட்சி ஜனாதிபதியிடம் எழுத்து மூல கோரிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளது. எதிர்வரும் நவம்பர் பதிமூன்றாம் திகதி அனுஷ்டிக்கப்படவுள்ள உயிர்நீத்த ஜேவிபி உறுப்பினர்களுக்கான நினைவேந்தல் நிகழ்வு முன்னதாக அரச பயங்கரவாதத்தினால் மேற்கொள்ளப்பட்ட கடத்தல்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவை மற்றும் சட்டவிரோத கொலைகளின் பின்னணியில் உள்ள உண்மைகளையும் வெளிப்படுத்துமாறு குறித்த கடிதத்தில் கோரப்பட்டுள்ளது. கடந்த அரசாங்கங்கள் ஆணைக்குழுக்கள் ஊடாகவும் காணாமல் போனோர் அலுவலகம் ஊடாகவும் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்ட போதிலும் இந்த குற்ற செயல்கள் தொடர்பில் நீதி வழங்கப்படவில்லை எனவும் அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனவே ஜேவிபியின் தலைவர் ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள நிலையில் ரோகன விஜயவீரவின் மரணம் மற்றும் காணாமல் போனோர் தொடர்பில் விரிவான விசாரணைகளுக்கு முன்னுரிமை வழங்குமாறு முன்னிலை சோசலிச கட்சி கோரிக்கை விடுத்துள்ளது. யுத்த காலத்தில் புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் வடக்கை கட்டியெழுப்புவதற்கு மீண்டும் நாடு திரும்ப வேண்டும் என ஜனாதிபதி அழைப்பு விடுத்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு இதனை குறிப்பிட்ட ஜனாதிபதி வடக்கில் சுதந்திரமானதும் அமைதியானதுமான சூழல் ஒன்றை ஏற்படுத்த தாம் நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரிவித்துள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது வடக்கு முழுவதிலும் உலா வந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசாவும் தற்போதைய தேர்தல் காலத்தில் இங்கே தலைகாட்டவில்லை. ஜனாதிபதி தேர்தல் குறித்து இருவரில் ஒருவரே வெற்றி பெறுவார் என்ற செய்தியினையே வடக்கு மக்கள் வழங்கியிருந்தனர். எனினும் வடக்கில் உள்ள மக்கள் தற்பொழுது தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவை வெளிப்படுத்துவதாக வடக்கில் உள்ள முக்கிய தலைவர் ஒருவர் என்னிடம் கூறினார். எனவே பழைய தலைவர்கள் பேருந்தை தவறவிட்டுள்ளன. பேருந்தை தவறவிட்டவர்களுக்கு மீண்டும் பேருந்தில் இடமளிக்கப்பட மாட்டாது. அரசாங்கத்தால் கையளிக்கப்பட்டுள்ள மக்களின் பரம்பரை காணிகள் கட்டம் கட்டமாக விடுவிக்கப்படும். அதே நேரம் அரசியல் கைதிகளை விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம். அத்துடன் போதைப் பொருட்களின் பிடியில் சிக்கியுள்ள வடக்கினை முழுமையாக அதிலிருந்து விடுவிப்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்படும். அதே நேரம் யுத்த காலத்தில் புலம்பெயர்ந்த தமிழர்கள் மீண்டும் நாட்டுக்கு வந்து தங்களது அறிவினாலும் செல்வங்களாலும் வடக்கினை கட்டியெழுப்ப வேண்டும். தற்பொழுது அதற்கான சிறந்த காலம் உதயமாகியுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் அமெரிக்கா ஜனாதிபதியாக தெரிவான நிலையில் ஜனவரி மாதம் வெள்ளை மாளிகையை சென்று தமது பொறுப்புகளை கைப்பற்றுவதற்கு முன்னர் மேலும் இரு முக்கிய நியமனங்களை செய்துள்ளார். குடிவரவு மற்றும் சுங்க அமுலாக்கல் பிரிவில் பணியாளர்களாக பணியாற்றிய ட்ரம்ப் ஹேமனை உயர்மட்ட எல்லை பாதுகாப்பு செயல் பணிப்பாளராக நியமித்துள்ளார். இது தவிர நியூயார்க் காங்கிரசின் எல்சி ஸ்ரீபனிக் எனும் பெண்மணியை ஐக்கிய நாடுகளுக்கான அமெரிக்கா தூதுவராக நியமித்துள்ளதாக நியூயார்க் போஸ்ட் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்பின் குடியரசுக் கட்சி அமெரிக்கா காங்கிரசின் முழு கட்டுப்பாட்டை நோக்கியே நெருங்கி செல்கின்றது. ஏற்கனவே செனட்டின் பெரும்பான்மையை சுவீகரித்துள்ள நிலையில் ஒரு சில இடங்களை மட்டுமே வெல்ல வேண்டிய நிலையில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் போது டொனால்ட் ட்ரம்பை கொலை செய்ய முற்பட்டதாக தங்களது தரப்பு மீது சுமத்தப்படும் குற்றச்சாட்டை ஈரான் மறுத்துள்ளது. ஈரானின் புரட்சிகர இராணுவத்தால் டொனால்ட் ட்ரம்பை கொலை செய்வதற்காக நியமிக்கப்பட்டதாக கூறப்படும் பர்காஸ் சகேரி என்பவருக்கு எதிராக மன்ஹட்டன் பெடரல் நீதிமன்றத்தில் அமெரிக்கா நீதி சேவை திணைக்களம் குற்றப்பத்திரத்தை தாக்கல் செய்தது. அத்துடன் குறித்த நபர் இலங்கையிலுள்ள இஸ்ரேலியர்களை இலக்கு வைத்து பாரிய துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை நடத்துவதற்காக நியமிக்கப்பட்டிருந்ததாகவும் குறித்த குற்றப்பத்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் மீதான கொலை முயற்சி தொடர்பில் ஈரானிய வெளியுறவுத்துறை அமைச்சின் பேச்சாளர் இஸ்மாயில் பகை பதிலளித்துள்ளார். அதன்படி அமெரிக்காவினால் ஈரான் மீது முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுக்களை நிராகரித்துள்ள அவர் அவை முற்றிலும் ஆதாரமற்றவை என்றும் விமர்சித்துள்ளார். இது அமெரிக்காவிற்கும் ஈரானுக்கும் இடையிலான பிரச்சினைகளை மேலும் சிக்கலாக்கும் நோக்கில் ஈரானிய எதிர்ப்பாளர்களால் மேற்கொள்ளப்படும் திட்டமிட்ட சதி எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் இலங்கையிலுள்ள இஸ்ரேலியர்கள் மீது தாக்குதல் நடத்த ஈரானிய புரட்சிகர இராணுவத்தினர் நியமிப்பதாக அமெரிக்கா முன்வைத்துள்ள குற்றச்சாட்டு தொடர்பில் ஈரானிய வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் எந்த கருத்தினையும் தெரிவிக்கவில்லை என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா தலைநகரம் மாஸ்கோ மீது உக்ரைன் இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலை நடத்தியது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இரு நாடுகளுக்கிடையே யுத்தம் மூண்டதிலிருந்து இத்தகைய தாக்குதல் நடத்தப்படவில்லை என்று கூறப்படுகிறது. மாஸ்கோவின் குடியிருப்பு பகுதிகள் உட்பட பல்வேறு இலக்குகளை குறிவைத்து முப்பது ட்ரோன்கள் தாக்குதலில் ஈடுபட்டன. இந்த தாக்குதலில் பல வீடுகள், கட்டடங்கள் மற்றும் வாகனங்கள் சேதமடைந்தன. பெரும்பாலான ட்ரோன்களை ரஷ்யாவின் இராணுவம் சுட்டு வீழ்த்தியது. ஆனாலும் சில ட்ரோன்கள் தப்பி வானத்தில் வட்டமிட்டன. இந்த தாக்குதலின் போது முன்னெச்சரிக்கையாக மாஸ்கோவின் மூன்று விமான நிலையங்களில் இருந்து விமானங்கள் திருப்பிவிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வருகிறது. இரு நாடுகளுக்கு இடையே போரை முடிவுக்கு கொண்டு வர பல்வேறு நாடுகளும் முயற்சி மேற்கொண்டு வருகின்றன. அமெரிக்க அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் தனது தேர்தல் பிரச்சாரத்தின் போது தான் வெற்றி பெற்றால் உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவேன் என பேசியிருந்தார். தற்பொழுது ட்ரம்ப் வெற்றி பெற்றுள்ள நிலையில் அவர் போரை நிறுத்த முயற்சிகள் எடுக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் புதினை தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். தொலைபேசி வாயிலாக நடைபெற்ற இந்த கலந்துரையாடலின் போது உக்ரைனுடனான போரை தீவிரப்படுத்த வேண்டாம், போரை கைவிட வேண்டும் என புதினை வலியுறுத்தியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ட்ரம்புக்கும் புதினுக்கும் இடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தை குறித்து தங்களுக்கு முன்கூட்டியே தெரிவிக்கப்படவில்லை. இதனை ஏற்கவோ அல்லது எதிர்க்கவோ முடியாது என உக்ரைனின் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.